ஐயத்துக்கு உட்பட்டது தானே. இந்த ஐயத்துக்கு தெளிவு சொல்ல வேண்டியது அரசு அப்படிங்கறத நம்ம சொல்ல வேண்டியதா இருக்கு. அதனால அதை பெருசா நம்ம எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை.
இல்ல
சகோதரி அவர்கள் அவங்களுடைய வேலையை செய்யறாங்க. மகளிர் ஆணையம் வந்து ரொம்ப தூங்கி எழுந்து வந்து வேலை பார்க்குது.
நீங்க அரசியலுக்காக பண்றீங்க அப்படின்ற மாதிரி ஒரு அவங்க பண்ணும்போது
அன்னைக்கு திமுக பண்ணும்போது அது அரசியலா தெரியலையா அப்படிங்கறத நம்ம கேள்வி. அன்னைக்கு திமுக பண்ணுச்சுல, அன்னைக்கு பண்ணது அரசியலா? இது அரசியல் தான், ஆனால் இது அவசியமான அரசியல் நாம் தமிழர் கட்சி பண்ணுது. அந்த குற்றவாளியை காப்பாற்றுவதற்காக அமைச்சர் பெருமக்கள்லாம் பாடுபடுறத நம்மளால பார்க்க முடியுது.
ஆதாரங்கள்.
தன் கட்சியை சார்ந்தவங்க இல்லைன்னு சொல்றதோட நிப்பாட்டிக்கிறாங்க. குற்றவாளி யாரா இருந்தாலும் தண்டிக்கப்படுவோம்னு சொல்லிதானே நீங்க இந்த ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தீங்க. திமுகவுடைய ஆட்சியின் மானம் போயிடக்கூடாது, அறிவாலயத்தின் மானம் போயிடக்கூடாதுன்னு கட்டி காக்கக்கூடிய இந்த அரசு மக்களுடைய பாதுகாப்பை என்னைக்கு உறுதி செய்யும்? பாட்டில் விற்கக்கூடிய டாஸ்மாக்கு எல்லாம் தனி அமைச்சகம் இருக்குங்க, அதுக்கு ஒரு தனி அமைச்சர் இருக்காரு. ஆனால் இந்த மாதிரி சட்டம் ஒழுங்கு காப்பதற்கு ஒரு அமைச்சகம் இல்லை. அதாவது வழக்கு இல்லைன்னா விடியாது திறக்கு நீங்க தலைமை ஒருங்கிணைப்பாளர் சொல்வார். அந்த மாதிரி 130 வழக்கு அதோட +1 அப்படின்னு தலைமைக்கு போயிடும். ஆனால் இந்த பெண்ணுக்கு நடந்தது அதை தாண்டி ஒரு வருத்தம், மன வலி.
அரசியல் கருத நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் திருமதி ஃபாத்திமா ஃபர்கானா அவர்கள். வணக்கம் மேடம், எப்படி இருக்கீங்க? நடிகையும் பாஜக பிரமுகருமான குஷ்பு அவர்கள் வந்து சீமான் அவர்களின் கேள்விக்கெல்லாம் என்னால் பதில் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு முகத்தை வந்து கோபத்தோட வச்சுட்டு ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க. என்ன விஷயம்னா, அண்ணா பல்கலைக்கழக அந்த பாலியல் சீண்டல் விவகாரம் குறித்து எஃப்ஐஆர் வந்து வெளியே போச்சு. இது வந்து மத்திய அரசு தான் காரணம்னு சொல்லிட்டு சீமான் சொல்றதா பத்திரிகையாளர் கேள்வி கேட்கும்போது சீமான் கேள்விக்கு பதில் சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்றாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, நம்ம வந்து அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, முதலமைச்சரை பார்த்து கேள்வி கேட்கணும்னு சொல்றாங்க. முதலமைச்சருக்கு நிறைய கேள்விகள் நம்ம கேட்டிருக்கிறோம். ஒரு அரசா என்ன மாதிரியான பாதுகாப்பை வந்து இந்த மக்களுக்கு உறுதிப்படுத்திருக்கீங்க அப்படின்னு பல கேள்விகளை நம்ம வந்து கேட்டிருக்கோம். அந்த பெண்ணுக்கு நடந்தது அநீதி, அந்த பெண்ணுக்கான நீதியை பெற்று தரணுங்கிறதெல்லாம் நம்ம வந்து கேட்டிருக்கோம். என்னன்னா, எஃப்ஐஆர் லீக் ஆகுது அப்படிங்கிறது ஒரு சாதாரணமான ஒரு விஷயமா நம்ம எடுத்துக்க முடியாது. எஃப்ஐஆர் லீக் ஆகுது அப்படிங்கும்போது அது சட்டப்படி குற்றம். ஏன் அப்படின்னா எஸ்சி, அதுக்கப்புறம் எஸ்சி எஸ்டி ஆக்ட், அதுக்கப்புறம் இந்த மாதிரி பாலியல் வன்கொடுமை, அதுக்கப்புறம் பாக்ஸோ, இந்த மாதிரியான சட்டங்கள் வழக்குகளில் கைதாகிற விக்டிம்ஸோட என்ன சொல்றது ஆமா, எஃப்ஐஆர் அப்படிங்கறது வந்து வெளியிடுறது வந்து சட்டப்படி குற்றம்.
டீட்டெயில்ஸ்.
அந்த ஸ்டேட்மெண்ட்டா வெளியிடுறது வந்து செகண்டரி, பட் எஃப்ஐஆரா வந்து வெளியிடுறது வந்து ரொம்ப ரொம்ப குற்றமான செயல். இன்னும் சொல்ல போனா இன்னைக்கு இவ்வளவு அடக்குமுறையும் ஒடுக்குமுறையும் ஏவக்கூடிய இந்த அரசு என்ன நினைக்குது அப்படின்னா அந்த பெண்ணுக்கு மன உளைச்சலை கொடுக்கும். ஆனா அந்த எஃப்ஐஆர் ரிலீஸ் பண்ணதன் மூலமாக அந்த பொண்ணுக்கு, அந்த மாணவிக்கு ஏற்படக்கூடிய மன உளைச்சல் என்பது எண்ணில் அடங்காதது, நம்மளுடைய சிந்தனைக்கு உட்படுத்தாதது அப்படிங்கிறத நம்ம இதுல இருந்து புரிஞ்சுக்கணும். இந்த ஒரு அடிப்படை சென்ஸ் கூட இல்லாம நீங்க பண்ணிருக்கீங்களே அப்படின்னு நம்ம கேள்வி எழுப்ப வேண்டியது ஒரு அரசியல் கட்சி தலைவரோட நம்மளோட கடமை. ஆனா எதிர்த்தரப்புல இருந்து என்ன சொல்றீங்க அப்படின்னா இது வந்து ஒரு மத்திய நிறுவனம் வந்து சொல்லிருச்சு, அது வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு எஃப்ஐஆர் ரிலீஸ் ஆனது வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு டெக்னாலஜிக்கல் எரர், டெக்னிக்கல் எரர் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இதற்கு முன்னாடி வேற குற்றங்கள் எதிர்க்கும் இந்த மாதிரி நிறைய கேசஸ் வந்திருக்கு.
எக்கச்சக்கமா கிடக்கு.
அந்த மாதிரி எந்த ஒரு டெக்னிக்கல் எரரும் வரல, குறிப்பிட்டு இதுக்கு எப்படி வந்தது அப்படிங்கிறத திருப்பியும் ஒரு கேள்வி கேட்கணும். சார், ஐயத்துக்கு உட்பட்டது தானே, இந்த ஐயத்துக்கு தெளிவு சொல்ல வேண்டியது அரசு அப்படின்றதான் நம்ம சொல்ல வேண்டியதா இருக்கு. அதனால அதை பெருசா நம்ம எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை.
இல்ல
சகோதரி அவர்கள் அவங்களுடைய வேலையை செய்யறாங்க. மகளிர் ஆணையம் வந்து ரொம்ப தூங்கி எழுந்து வந்து வேலை பார்க்குது அப்படிங்கிறது நம்மளால பார்க்க.
இல்ல seeman அவர்கள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்னன்னா, இந்தியாவில் வேற எங்கேயும் ரிலீஸ் ஆகல, தமிழகத்துல மட்டும் ரிலீஸ் ஆகுது. இது வந்து ஒரு அரசியல் வியூகமா பார்க்கப்பட்டா. இதை தொடர்ந்து அவர் என்ன கேட்கிறாருன்னா, இதை வச்சு வந்து அரசியல் பண்ண நினைக்கிறாங்களா, பாஜக வந்து தமிழகத்துல வந்து இதை வச்சு அரசியல் பண்ண நினைக்கிறாங்களா ஒரு குற்றச்சாட்டம் வைக்கிறாரு. இது வந்து வந்து நாம் தமிழர்ன்றது ஒரு மாநில கட்சி, அந்தஸ்து பெற்ற ஒரு கட்சி. அவங்க வந்து ஒரு கேள்வி கேட்கும்போது எதிர்த்தரப்பு அதுக்கு பதில் கொடுத்து தானே ஆகணும் அப்படின்ற ஒரு நிர்பந்தத்துல தானே குஷ்பு இருக்காங்க. ஆனா அதை தட்டி கழிக்கிறாங்கன்றப்போ என்ன போக்கு அது?
ஏன்னா அதுல உண்மை தன்மை இல்லை அப்படிங்கறது ஐயத்தை தான் திருப்பி மீண்டும் வந்து அது உருவாக்கியிருக்கு அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஏன் அப்படின்னா திமுக வந்து முயற்சி பண்ணி பார்க்கும், நம்மளை அடக்கி பார்க்கும், ஒடுக்கி பார்க்கும், ஃபுல்லா வந்து எல்லா வகையிலையும் வந்து எதிர்த்து பார்க்கும். முடியலன்னா கடைசியில யாருக்கு கிட்ட போய் நிற்கும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். அப்ப இவங்க ரெண்டு பேருமே கூட்டுக்களவாணிகள் அப்படிங்கிறத நம்மளால பார்க்க வேண்டியது. முதல்ல இந்த பிரச்சனையுடைய சாராம்சம் என்ன அப்படிங்கிறத நம்ம மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கு. பலதும் நம்ம செய்திகளை பார்த்துட்டோம். அண்ணா யூனிவர்சிட்டி மாணவிக்கு நடந்த இந்த பாலியல் வன்கொடுமை என்பது உலக நாடுகளுக்கு மத்தியில வெக்கி தனக்கு தலைகுனிய வேண்டிய அளவுக்கான ஒரு குற்றம் அப்படிங்கறத நம்ம ஏற்றுக்கணும். ஏன் அப்படின்னா மணிப்பூர்ல நடந்த பிரச்சனைக்கு இதே மாதிரி போராட்டங்கள் நம்ம இங்க பண்ணோமா இல்லையா?
பண்ணி
எந்த அரசு பண்ணுச்சு? இதே திமுக அரசும் சேர்ந்து நின்று பண்ணுச்சு. அன்னைக்கு பண்ணது அரசியலா அப்படிங்கிற கேள்வியை நம்ம கேட்கிறோம்.
இல்ல இப்போ உங்க மேல அந்த குற்றச்சாட்டு வைக்கப்படுது, நீங்க அரசியலுக்காக பண்றீங்க அப்படின்ற மாதிரி ஒரு அவங்க பண்ணும்போது
அன்னைக்கு திமுக பண்ணும்போது அது அரசியலா தெரியலையா அப்படிங்கறத நம்ம கேள்வி. அன்னைக்கு திமுக பண்ணுச்சுல, அன்னைக்கு பண்ணது அரசியலா? இது அரசியல் தான், ஆனால் இது அவசியமான அரசியல் நாம் தமிழர் கட்சி பண்ணுது. இது தேவை. இன்னைக்கு மக்கள் வந்து மக்களையும் போராட விட மாட்டீங்க, மக்களுடைய பிரதிநிதிகளாக இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளையும் போராட விட மாட்டீங்க அப்படின்னா யாருதான் இங்க நடக்கக்கூடிய சமூக குற்றங்களை குத்தி காமிக்கிறது அரசுக்கு. இது ஒரு ஸ்டேட் ரன், ஒரு கவர்மெண்ட் ரன் ஒரு காலேஜ்னு வச்சுக்கோங்களேன், இருக்குன்னு வைங்களேன். இப்ப யாரோட பொறுப்பா நீங்க சொல்வீங்க?
அந்த அரசுடைய பொறுப்பாக தான் சொல்ல முடியும்.
அப்ப இப்ப என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு அரசு? இது ஒரு குற்றம் ரெண்டு குற்றமா? ஏற்கனவே அதே மாணவியினுடைய தோழிக்கும் இதே மாதிரி சம்பவம் அதே நபரால ஏற்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. இந்த குற்றம் சாட்டப்பட்டிருக்கக்கூடிய இந்த நபர் ஒரே ஒரு குற்றவாளியாக இருக்க முடியாதுங்கிற ஐயத்தை நம்ம எழுப்புறோம். அதற்கு என்ன பதில் சொல்றது அந்த தரப்பு? இதே நபர் குணசேகரன், ஞானசேகரன் என்கின்ற இந்த கன்றாவியான ஒருத்தவன் ஏற்கனவே பல வழக்குகள், 20க்கும் மேற்பட்ட வழக்குகள்ல ஹபிச்சுவல் அஃபெண்டர், சரித்திர குற்றப்பதிவேடு கொண்ட ஒரு நபர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ஞானசேகரன்
இப்படிப்பட்ட ஒரு சமூக குற்றவாளியை எப்படி அரசு கண்காணிக்காம இருந்து ஒரு அரசு நிர்வகிக்கக்கூடிய ஒரு யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகத்துல எப்படி நடமாட விட்டீங்க? எப்படி நடமாட விட்டீங்க? இந்த கேள்விக்கு பதில் இருக்கா? அதே மாதிரி நீங்க அந்த குற்றவாளியினுடைய தடயங்கள், அவனுடைய சமூக வலைத்தள பக்கங்கள் எல்லாமே அழிக்கப்படுது. அந்த குற்றவாளியை காப்பாற்றுவதற்காக அமைச்சர் பெருமக்கள்லாம் பாடுபடுறத நம்மளால பார்க்க முடியுது.
ஆதாரங்கள்
தன் கட்சியை சார்ந்தவங்க இல்லைன்னு சொல்றதோட நிப்பாட்டிக்கிறாங்க. குற்றவாளி யாரா இருந்தாலும் தண்டிக்கப்படுவோம்னு சொல்லிதானே நீங்க இந்த ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தீங்க. காவல்துறை இனிமேல் என்னோட நேரடி கட்டுப்பாட்டுல இருக்கும். குற்றம் செய்யறவங்க யாரா இருந்தாலும் தண்டிக்கப்படுவாங்க. இன்னொரு முறை சொல்றேன், குற்றம் செய்யறவங்க யாரா இருந்தாலும் தண்டிக்கப்படுவோம் அப்படின்னு சொன்னது யாரு? நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். இந்த பொன்மொழிகள் எல்லாத்தையும் பேசிட்டு இன்னைக்கு நாடெங்கும் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு இருக்கு, சட்டம் இருக்கு தான் சீமான் அவர்கள் சொல்வது போல சரியா இருக்கா? சரியாக அதை பயன்படுத்துகிறார்கள்? ஆனா இல்ல. மருத்துவமனைக்கு போனா மருத்துவருக்கு அச்சுறுத்தல், செவிலியருக்கு அச்சுறுத்தல், இந்த பக்கம் ஹாஸ்பிட்டல் அரசுக்கு பள்ளிக்கூடத்துக்கு போனா ஆசிரியருக்கு அச்சுறுத்தல், இந்த பக்கம் கோர்ட்டு வாசல்ல வழக்கறிஞர்களுக்கும் நீதிபதிகளுக்கும் எல்லாருக்குமே சிக்கலா இருக்கு, கொலை நடக்குது, அரசியல் பிரமுகர்களுக்கு கொலை நடக்குது.
வக்கீல்களை
இந்த பக்கம் ஐயா ஆம்ஸ்ட்ராங் அவர்களை கொலை பண்ணாங்க, அதே மாதிரி எங்களுடைய கன்னியாகுமரியில சேவியர் பெலிக்ஸ் அவர்களை கொலை பண்ணாங்க, மதுரையில ஒரு அரசியல் பிரமுகரை கொலை பண்ணாங்க. எவ்வளவு கொலைகள்! முன்னாடியெல்லாம் வந்து தமிழ்நாடு சேஃப் ஸ்டேட்டுமாங்க, சென்னை சேஃப் சிட்டிமாங்க. இனிமேல் யாராவது அந்த மாதிரி சொல்லட்டும். உண்மையாகவே நாங்க அவங்க கிட்ட கேட்க வேண்டிய கேள்விகள் அதிகமா இருக்கு. என்ன இப்போ புதுக்கோட்டையில ஒரு அரசு மருத்துவமனை ஒரு செவிலியரை நிர்வாணமாக படம் எடுத்துட்டு அந்த பெண்ணுகிட்ட 10 லட்சம் கொடுத்தாலே கூடுன்னு சொல்லி மிரட்டி இருக்கான். அவனுடைய பின்னணியை போய் பார்த்தோம் அப்படின்னா அந்த பொண்ணு இன்னைக்கு உயிருக்கு ஊசல் ஆடிக்கிட்டு இருக்கு மருத்துவமனையில, விஷம் குடிச்சிருச்சு. அந்த பொண்ணுக்கு அந்த பாதிப்பை ஏற்படுத்தினது யாருன்னு பார்த்தா அந்த பகுதியில இருக்கக்கூடிய திமுக வந்து சுற்றுச்சூழல் அணியை சார்ந்தவங்களாக இருக்காங்க.
அதே மாதிரி இன்னைக்கு இந்த ஞானசேகரன் குற்றம் சாட்டப்பட்டவர் ஒரு சைதை கிழக்கு தொகுதியினுடைய மாணவர் துணை அமைப்பாளர்னு சொல்றாங்க. தஞ்சாவூர் வடத்து நாட்டுல கூட்டு பாலியல் வன்கொடுமை நடந்தது. அந்த பெண்ணுக்கு நடந்ததுக்கு பின்னாடி திமுக பிரமுகர் இருக்கிறாங்க.
இல்லை, இந்த விஷயங்கள்லாம் கண்டித்து தான் வந்து நீங்கள் ஒரு ஆர்ப்பாட்டத்தை வந்து வள்ளுவர் கோட்டத்தில் வந்து முறையாக பர்மிஷன்
கேளுங்க, அந்த குற்றங்கள் எல்லாம் பண்ண அந்த குற்றவாளிகளை காப்பாற்றக்கூடிய அந்த அரசு கால்வாசி இந்த பெண்ணுக்கு, இந்த மாதிரி பெண்களுக்கு நடக்கக்கூடிய பாதிப்புக்கு அதுக்கு பாதுகாப்பு கொடுக்கலாமே.
இன்னும் ஒரு போஸ்ட் கூட போடல, யாரும் ஒரு இரங்கல் செய்தி கூட போடல.
பாதுகாப்பு எங்க இருக்கு? திமுகவுடைய ஆட்சியின் மானம் போயிடக்கூடாது, அறிவாலயத்தின் மானம் போயிடக்கூடாதுன்னு கட்டி காக்கக்கூடிய இந்த அரசு மக்களுடைய பாதுகாப்பை என்னைக்கு உறுதி செய்யும்? அப்படி மீறி வந்து போராடுறோம் அப்படின்னா நீங்க அன்னைக்கு மணிப்பூருக்கு போராட நீங்களும் தானே சேர்ந்து நின்று போராடினீங்கல்ல, அன்னைக்கு சட்டம் ஒழுங்கு சரியா இருந்ததா?
நிச்சயம் அவங்கள பொறுத்த வரைக்கும் இங்கே சரியா இருந்ததுன்னு நினச்சிட்டு இருக்காங்க.
இன்னைக்கு எப்படி சரியில்லாம போச்சு?
தொடர் கொலைகள்
தங்களுடைய அரசை காப்பாற்ற வேண்டும். ஏன்னா அரசு கட்டுப்பாடு, அதாவது முதலமைச்சர் ஸ்டாலின் நேரடி கட்டுப்பாட்டுல இருக்குல்ல சட்டம் ஒழுங்கு.
காவல்துறை ஒரு கட்டுப்பாட்டில் தான் இருக்கு.
அப்ப என்னத்துக்கு பயப்படணும் தான் நம்ம கேக்குறோம். எங்க கட்சியில நீங்க நம்ம வந்து ஒரு குற்றம் சாட்ட நபர் இருந்தாரு கிருஷ்ணகிரியில, அந்த நபரை பிடித்து கொடுத்ததே நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகிகள் தான். நாங்க தான் குற்றமே சாட்டணும் அந்த அவன் மேல. அவன் இப்போ இல்லவே இல்லை. அந்த மாதிரி குற்றம் உங்கள் மீது இருக்குன்னு எதுக்கு அமைச்சர் பெருமக்கள் துரைமுருகன் சொல்றாரு, ரகுபதி சொல்றாரு, எல்லாரும் சொல்றாங்க, எங்க கட்சியை சார்ந்தவங்க எதுக்கு கட்டி காக்குறீங்க? எல்லா தளங்கள்லயும் அவரோட போட்டோஸ் கொட்டி கிடக்கு, குமிஞ்சு இருக்கு. எதற்கு பாதுகாக்கிறீங்க குற்றவாளியை? ஹேபிச்சுவல் அஃபண்டர் ஒருத்தர் இருக்கார், ஒரு சமூக குற்றவாளி இருக்கிறார் அப்படின்னா அதை நீங்க கவனிக்காம என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அரசு? சட்டம் ஒழுங்குக்கு, அதாவது 10 ரூபாய்க்கு பாட்டிலுக்கு வித்து 10 ரூபாய்க்கு அதிகமா வித்து பாட்டில் விற்கக்கூடிய டாஸ்மாக்கு எல்லாம் தனி அமைச்சகம் இருக்குங்க, அதுக்கு ஒரு தனி அமைச்சர் இருக்காரு. ஆனால் இந்த மாதிரி சட்டம் ஒழுங்கு காப்பதற்கு ஒரு அமைச்சகம் இல்லை. இந்த மாதிரியான ஒரு அரசு நம்ம என்னன்னு சொல்றது? இது அரசியலை தரிசுன்னு சொல்வதற்கு இதுதான் காரணம். இது தரிக்கிட்ட நாடாக இருப்பதற்கு காரணம் இந்த நாட்டையும் இந்த மண்ணையும் மக்களையும் நேசிக்கக்கூடிய ஒரு தலைவன் இல்லை, மக்கள் கிட்ட அதிகாரம் இல்லை. அப்ப மக்களிடமே அதிகாரம் வர வேண்டும் என்றால், பெண்களுக்கான உரிமை பெண்களுக்கு வர வேண்டும் என்றால் சரியானவன் நீங்க ஆள வேண்டும்ங்கிறத நம்ம சொல்றோம். இதை சொல்லிட்டு போயிட்டே இருந்திருப்போம் நாங்க வள்ளுவர் கோட்டத்துல. 1 மணி நேரம் 2 மணி நேரம் கொடுத்திருந்தீங்கன்னா. ஆனா அடக்குமுறை ஏவி விட்டது நோக்கம் என்ன?
இல்லை மேம், அதான் நீங்கள் அந்த களத்தில் இருந்தீங்க, முறையாக பர்மிஷன் பெற்று தான் அங்கே வந்து ஆர்ப்பாட்டமாக அறிவிச்சிங்க.
என்னைக்குமே வந்து நாம் தமிழர் கட்சி கூட்டம் போடணும், ஆர்ப்பாட்டம் பண்ணணும், போராட்டம் பண்ணணும் அரசு வந்து என்னைக்குமே வந்து அனுமதி கொடுக்கறது இல்ல.
என்ன நடந்தது அங்கே?
முறையா தான் நம்மளும் அணுகிறது. நாங்க பாட்டில் வள்ளுவர் கோட்டம் அது எத்தனையோ பேர் பண்ணிருக்காங்க. கடந்த முறை விசிக கூட்டணி கட்சியாக இருக்கும்போது என்னென்னத்துக்கோ போட்டாங்க. இன்னைக்கு அவங்க வரல, வெளில எல்லாரும் எல்லாம் கூட்டணி கட்சிகள்லாம் தூங்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அது நம்ம ஒரு பக்கம் இருக்கட்டும். வள்ளுவர் கோட்டத்துல போராட்டம் பண்றதுக்கு அனுமதி இருக்குல்ல எப்பவுமே. எதுக்கு நாம் தமிழர் கட்சிக்கு அனுமதி கொடுக்க மாட்டீங்க?
என்ன
நாங்க என்ன தேச விரோதிகளா?
என்ன நடந்தது மேம் அந்த களத்தில்? நீங்களும் இருந்தீங்க.
நம்ம போன உடனே அங்க இருக்கிற நபர்கள் ஒண்ணும் கொஞ்சம் கொஞ்சமா வர ஆரம்பிச்சாங்க. கட்சியினுடைய நபர்கள் வர வர வந்து காவல்துறை, அதாவது காவல்துறை குற்றம் சொல்ல முடியாது, அது ஒரு ஏபிள் ஃபோர்ஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். அரசு தங்களுடைய இயலாமையை காவல்துறை மூலமா என்ன அரசுக்கு பிரச்சனை வந்தாலும் அதை சுமை தாங்கிகளாக நின்று பாதுகாக்கக்கூடிய வேலை வந்து காவல்துறைக்கு இருக்கு. இப்ப சட்டம் ஒழுங்கு காக்குறது செகண்டரி, அரசனுடைய மானத்தை காப்பாற்ற வேண்டியது காவல்துறை பொறுப்புங்கிற மாதிரி காவல்துறை வந்து எல்லா குற்றங்களையும் இப்படி இப்படி தற்காத்து நின்னுக்கணும், அரசு அப்படி பிடிச்சி நின்னுக்கணும். அந்த மாதிரி அரசினுடைய ஏவல் துறையாக அன்னைக்கு காவல்துறை செயல்பட்டுச்சு அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியும். அவ்வளவு போலீஸ் போர்ஸை இறக்குன நீங்க இந்த பெண்ணுக்கு பாதிப்பு வரும்போது பாதிப்பு வராம இருக்கிறதுக்காக தடுப்புக்காக குறைந்தபட்சம் காவல்துறை நீங்க காலேஜ் இருக்கு, காலேஜ் டீன் ஆபீஸ் இருக்கு, பிங்க் பேட்ரோல் இருக்கு, அந்த பேட்ரோல் இருக்கு, போலீஸோடைய துறையில இத்தனை போலீஸ் காவலர்கள் அதிகப்படுத்திருக்கிறோம், மகளிருக்காக போலீஸ் ஒதுக்கி இருக்கிறோம், நீங்க ஹாஸ்டல் மேனேஜ்மெண்ட் தனி மேனேஜ்மெண்ட் இருக்கு, இதெல்லாம் தாண்டி வேந்தர் இருக்கிறாரு, துணை வேந்தர் இருக்கிறாரு. எதுக்கு இந்த எல்லா நிர்வாகமும் தான் நம்ம கேள்வி கேட்கிறோம். இந்த நிர்வாகம் எல்லாம் எதுக்கு? வருமுன் காப்போங்கிற விஷயத்தையும் மறந்துட்டீங்களா? ஒரு வாயில் காவலன் இருக்கிறான் அப்படின்னா குற்றம் நடக்காமல் தடுப்பதற்காகத்தான், குற்றம் நடந்ததுக்கு பிறகு போய் துரத்தி பிடிப்பதற்கல்ல. அதற்கு காவல்துறை ஒண்ணு இருக்கு. அந்த மாதிரிதான் காவல்துறையும் செயல்படணும். ஒரு குற்றம் நடக்காம இருக்கிறதுக்காக இருக்கணும். சரி, இங்க குற்றமே நடக்காத சமூகமெல்லாம் உருவாக்குறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஆட்சியில இருந்து பதவி விலகிருங்கன்னு நம்ம சொல்றோம். உங்களுக்கு கஷ்டமா இருக்குல்ல, உங்களால நிர்வகிக்க முடியல, நீங்க இறங்கிருங்க, அதை நாங்கள் சாத்தியப்படுத்தி காட்டுறோம், 90 விழுக்காடு அப்படின்னு நம்ம சொல்றோம். உங்களுக்கு இந்த மக்கள் மீது இருக்கக்கூடிய அன்பு இல்ல, அக்கறை இல்ல, கவனம் இல்லைங்கிறது தான் இது நமக்கு வந்து பறைசாற்றுறதுன்னு நம்ம சொல்லலாம்.
இந்த ஆர்ப்பாட்டத்தை தொடர்ந்து வந்து சீமான் அவர்களும் நாம் தமிழர் கட்சியினர் வந்து கைது செய்யப்படுறீங்க. எந்த ஒரு பத்திரிகையாளரும் வந்து உங்களை அணுகிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு வெகு தொலைல வந்து கொண்டு போய் ஒரு சத்திரத்துல வந்து அடைக்கிறாங்க. இந்த அரசின் இந்த அடக்குமுறையை வந்து நாம் தமிழர் கட்சி எப்படி பாக்குறீங்க?
அது அடக்குமுறைன்னு இந்த காவல்துறை மீது எனக்கு எந்த வந்து என்ன சொல்றது, இன்னும் சொல்ல போனால் அவங்க வந்து ஆற்றல் மிக்க நபர்களாக ஒரு துறையை சார்ந்தவர்களாக அவங்க இருக்கிறாங்க. ஒரு சில அதிகாரிகளால ஒட்டுமொத்த காவல்துறைக்கு இழுக்கு வரதெல்லாம் நம்மளால பார்க்க முடியுது, அது வேற விஷயம். ஆனால் அவங்க வந்து அதிகாரம், இப்ப எல்லா தூண்களும் இந்த ஜனநாயகத்தில் எல்லா தூண்களுமே வந்து அதிகாரத்துக்கு ஒரு நிழலாகத்தானே இருக்கு. அவங்க என்ன சொல்றாங்களோ அதற்கு ஆதரவான ஒரு நிலையைத்தானே எடுக்கிறாங்க. அப்ப அவங்க என்ன கமாண்டை பாஸ் பண்றாங்களோ, ஆர்டரை பாஸ் பண்றாங்களோ, அதை இவங்க வந்து கட்டளையை ஏற்று நடக்க வேண்டிய ஒரு படையாட்டம் செயல்பட வேண்டும்ங்கிற ஒரு நெருக்கடி அவங்களுக்கு இருக்கு. அன்னைக்கு எங்க எல்லாரையும் ஒன்னா சேர்ந்து கூட அவங்க விடல, ஒவ்வொருத்தவங்களும் அதாவது 50 50 பேரை வெவ்வேறு மண்டபங்கள்ல வந்து அடைக்க வந்து முயன்றாங்க. எங்களை அங்கேயே எக்மோர்லயே வந்து அடைச்சாங்க. அதுக்கப்புறம் மீதி இன்னும் கொஞ்சம் பேரை வந்து பக்கத்துல வேற ஒரு மண்டபத்துல அடைச்சாங்க. அது இல்லாம கொண்டு போயிட்டு கண்ணப்பர் திடல்ல கொஞ்சம் பேரை தாய்மன் சீமான் அவர்கள் எல்லாம் கொண்டு போய் அடைச்சாங்க. நாங்க எல்லாம் அங்கேயே நின்று ஆர்ப்பாட்டம் பண்ணோம். இல்ல எங்களுடைய தலைவரை எங்க கொண்டு போறீங்களோ அங்கதான் எங்களையும் கொண்டு போகணும் அப்படிங்கிறத நாங்க வந்து நின்று முயற்சி அதாவது சொல்லிக்கிட்டே இருந்தோம். அதே மாதிரி கூட்டிட்டு போயிருந்தாங்க. அந்த கண்ணப்பர் திடல்ல 3 நாள் வச்சிருந்தாங்க. நாங்கள் ஒரு மதியானம் 1 மணி 2 மணிக்கு விட்டுருவாங்க. அதற்கப்புறம் நமக்கு என்ன வேலை இருக்குன்னு நினைச்சோம். இல்ல இல்ல ஏஜி அங்க போயிருக்காரு இங்க போயிருக்காருன்னு சொல்லிட்டு மாலை 6 மணி வரைக்கும் இருந்தாங்க. காவல்துறையினுடைய என்ன சொல்றது ஒரு பாதுகாப்போடு எங்களுடைய போராட்டம் வந்து ஒரு இதுக்குள்ள நடந்தது, ஒரு மண்டபத்துக்குள்ள ஒரு அரங்கத்துக்குள்ள நடந்ததுன்னு தான் சொன்னோம்.
அரங்கத்துக்கு
என்ன ஊடகம்க்கு அனுமதி இல்லை, இருந்தாலும் நாங்க என்னைக்குமே ஊடகங்களை நம்பினது கிடையாது.
சோசியல் மீடியாவில் பார்க்க முடிஞ்சது.
அதனால நாங்களே வந்து ஒவ்வொருத்தவங்களே ஊடகமா மாறணுங்கிற மாதிரி நாங்களே எங்களுடைய சோசியல் மீடியால லைவ் அப்டேட் பண்ணிட்டோம்.
இதை தொடர்ந்து வந்து சீமான் அவர்கள் உட்பட 231 பேர் மேல வந்து 2 பிரிவின் கீழே வழக்கு பதிவு பண்ணாங்க. பொது அமைதிக்கு குந்தகம் விளைவித்தல், அனுமதியின்றி கூடுதல்னு சொல்லிட்டு 2 பிரிவின் கீழே வந்து வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. மக்கள் வந்து இதை எப்படி சொல்றாங்க, இது வந்து திட்டமிட்ட NTK முடக்குவதற்கான ஒரு சதியா வந்து சொல்றாங்க. ஏன்னா வந்து அனுமதி பெற்று தான் அவங்க ஆர்ப்பாட்டத்தை அறிவிக்கிறாங்க. அவங்க மேல வந்து அனுமதியின்றி கூடுதல்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டை வந்து வைக்கிறது வந்து எப்படி பாக்குறீங்க?
naam tamilar katchi எப்போதுமே ஆகாத ஆளும் கட்சிக்கு. ஏன்னா இன்னைக்கு நியாயமாக ஒரு கேள்விகளை முன்வைக்கக்கூடிய ஒரு தரப்பாக naam tamilar katchi இருக்கு. இன்னைக்கு ஒரு பெண் வந்து உங்களுக்கு தெரியும், செருப்பெடுத்து ஸ்டாலினுடைய படத்துல வந்து அடிச்சாங்க. அந்த பாட்டியை வந்து கண்டுபிடிக்கிறதுக்காக தனிப்படை அமைச்சிச்சு. அந்த பாட்டி மேல கம்ப்ளைண்ட் பண்ணது யார் தெரியுமா? ஒரு எம்எல்ஏ. ஆனா அந்த எம்எல்ஏக்கு இங்க நாட்டுல நடக்கக்கூடிய பிரச்சனைகள் இதை பத்தி எல்லாம் எதுவுமே அக்கறை கிடையாது. அதை பத்தி எல்லாம் போய் கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டாரு. கேரளால இருந்து குப்பையை கொண்டு வந்து போடுவாங்க, அதை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டாரு. இங்க வந்து 1008 கொலை நடக்கும், கஞ்சா புழக்கம் இருக்கும், பெண் பாலியல் வன்கொடுமை நடக்கும், எல்லா குற்றங்களும் நடக்கும். அதை பத்தி எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்றதுக்கு எம்எல்ஏ கிடையாது. எம்எல்ஏக்களுக்கு சட்டமன்றம் எதற்கு? அது வந்து ஒரு ரசிகர் மன்றம். நீங்க செங்கல் அதிகாரம், சிலப்பதிகாரமுமே தோத்து போயிடும். செங்கல் அதிகாரம்னு பாராட்டுறதுக்கு ஒரு 4 அமைச்சர் பெருமக்கள், 4 எம்எல்ஏஸ் இருப்பாங்களே தவிர்த்து இன்னைக்கு சட்டமன்றமா நடக்குது. சட்டமன்றம் நாடாளுமன்றமும் எதுக்கு இருக்கு? எதுக்கு இருக்கு?
மக்களுக்கு
மக்களுடைய பிரச்சனையை பேசுவதற்கும், மக்களுடைய பிரச்சனையை விவாதிப்பதற்கும், மக்களுக்கான சட்டத்தை இயற்றுவதற்குமாக இருக்கு. அந்த அந்த விதியையே மாற்றி ஒரு ஆட்சியாளர்கள் இங்க நடத்திட்டு இருக்காங்கன்னா இவர்களை மாதிரி திமுகவை மாதிரி ஒரு கேடு கெட்ட அரசாங்கத்தை மக்கள் வந்து இதுக்கப்புறம் பார்ப்பாங்களான்னு எனக்கு தெரியல. கண்டிப்பா 2026 உங்களுக்கான ஒரு பதில் சொல்லும். அதாவது தொடர்ச்சியாக அவர்களுக்கு ஒரு எதிர்ப்பு மனநிலை எப்போதும் naam tamilar katchi மீது இருக்கும். அவர்களை அடக்கணும் ஒடுக்கணும் ஒரு எண்ணம் இருக்கும். இவர்கள் அச்சப்படுவதன் நோக்கம் தான், வெளிப்பாடு தான் நினைக்கிறீங்க. எல்லாரையும் சிறைப்படுத்தி கைது பண்ணது நாங்க மட்டும் இல்லை, இன்னைக்கு பாமகனுடைய அந்த கட்சியினுடைய சௌமியா அன்புமணி அவர்களையும் வந்து கைது செஞ்சிருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது.
சௌமியா இல்ல, இந்த வழக்குகளை வந்து naam tamilar எப்படி எதிர்கொள்ள போறீங்கன்னு கேட்கிறேன். 231 பேர் மேல வழக்கு போட்டிருக்காங்க.
அதாவது வழக்கு இல்லைன்னா விடியாது கிழக்குன்னு எங்க தலைமை ஒருங்கிணைப்பாளர் சொல்வார். அந்த மாதிரி 130 வழக்கு அதோட +1 அப்படின்னு தலைமைக்கு போயிடும். அந்த மாதிரி அதாவது நாங்க வந்து கொலை செஞ்சோ இல்லை இங்க கஞ்சா கடத்தியோ இல்லை இங்க குற்றம் பண்ணியோ அதற்காக கைது பண்ணி சிறைக்கு போனாதான் நம்ம எல்லாமே வந்து கவலைப்படணும். சிறை என்பது சிதைப்பதற்கல்ல செதுக்குவதற்குன்னு நம்ம நமக்கு சொல்லி கொடுத்தது மாதிரி இது மக்களுக்காக போராடி அப்படின்னு நினைக்கும் போது அது உள்ளபடியே வந்து உண்மையாவே ஒரு நிறைவை தான் தந்ததுன்னு சொல்லணும் 2024 இறுதிக்கு. ஆனால் இந்த பெண்ணுக்கு நடந்தது அதை தாண்டி ஒரு வருத்தம், மன வலி, அதற்கான தீர்வும் ஒரு நீதியும் கிடைக்க வேணும் அப்படிங்கிறதுக்காண்டி நின்றுருக்கோம் அப்படின்றதுல ஒரு நிறைவு தான்.
ஆனா என்னதான் இந்த ஆர்ப்பாட்டத்தை வந்து தடுத்தாலும் வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணா கூட இந்த அளவுக்கு ஃபேமஸ் ஆயிருக்குமோ தெரியாது. ஆனா சீமான் அவர்கள் கைது வந்து பெருசா பேசப்பட்டது.
இல்ல, அதை தான் நான் சொல்றேன். 2 மணி நேரம் கொடுத்துருந்தீங்கன்னா நாங்க முடிச்சுட்டு போயிருப்போம். வெறும் ஒரு 4-5 சோசியல் மீடியா வந்து எடுத்திருக்கோம், ஒரு பிரதான ஊடகங்கள் வந்து எடுத்திருக்கோம். அது ஒரு நாள் செய்தியா முடிஞ்சிருக்கும். அதாவது காலையில மாலை வரைக்கும் ஏதாவது 2-3 ஸ்லாட்ஸ்ல வருமா செய்திகள், அதோட முடிஞ்சிருக்கும். ஆனால் தமிழ்நாடு முழுக்க நாம் தமிழர் கட்சியினர் வந்து வெகுண்டெழுந்து தலைமையை வந்து நீங்க கைது செஞ்சுட்டீங்க அப்படின்னு தன்னெழுச்சியாக உணர்வெழுச்சியாக கூடி எல்லா மாவட்டங்களிலும் வந்து போராட்டம், அந்த மாணவிக்காகவும் எங்களோட தலைமையை விடுதலை செய்ய வேண்டும் என்பதற்காகவும் வந்து போராட்டம் வந்து நம்மளால பார்க்க முடிஞ்சது. அது அன்னைக்கு பேசு பொருளாக மாற்றப்பட்டது நாம் தமிழர் கட்சிக்கு. நாம் தமிழர் கட்சி அப்படிங்கும் போது கிரெடிட்ஸ் எல்லாமே வந்து ஆளும் கட்சிக்கு தான் நம்ம கொடுக்கணும்.
இல்லை மேம், இதை தொடர்ந்து வந்து சீமான் அவர்கள் வந்து ஆளுந்தரவை பார்த்து பல்வேறு கேள்விகளை வந்து எழுப்பியிருந்தார் பத்திரிகையாளர் சந்திப்புல. இந்த விடயங்கள் எல்லாம் எங்க ஆர்ப்பாட்டத்துல பேசிட போறாரோ அதை வந்து மக்கள் புரிஞ்சிட போறாங்களோ சொல்லிட்டு திட்டமிட்டே தான் இந்த ஒதுக்குமுறை வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பரவுத விஷயங்கள்.
ஆமா, அவங்களுக்கு வந்து இப்ப மக்கள் புரியக்கூடாது, மக்கள் கேட்டுறக்கூடாது. எங்களுக்கு இருக்கிறது, நாங்க நம்பி இருக்கிறது ஒவ்வொருத்தரையும் தான். இப்ப நான் என்கிட்ட நீங்க கேக்குறீங்கல்ல, அந்த மாதிரி நான் 4 பேர்கிட்ட சொல்லுவேன், அந்த 4 பேர் ஒரு 40 பேர்கிட்ட சொல்லுவாங்க, அந்த 40 பேர் 4000 பேர்கிட்ட சொல்லுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நாம் தமிழர் கட்சி இயங்கி கொண்டிருக்குது. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய ஜனநாயக அமைப்புகள் எல்லாம் நம்பி நாம் தமிழர் கட்சி இருந்தது அப்படின்னா என்னைக்கு மூடி நாங்க பெட்டி கட்டி போயிருக்கணும், ஊடகத்தையோ இல்ல மத்த ஏதோ ஒன்னையோ நம்பி இருந்தோம் அப்படின்னா. ஆனால் இந்த மாதிரி மேடைகள், கூட்டங்கள், போராட்டங்கள், பொதுக்கூட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் மூலமாக மக்களுக்கு நாம் தமிழர் கட்சியின் நோக்கத்தை கொண்டு போய் சேர்த்துருவோம் அப்படிங்கிறது ஆளும் வர்க்கத்தை போலவே இந்த என்ன சொல்றது எல்லாருக்கும் நல்லாவே தெரிஞ்ச ஒரு செய்தி தான். நாம் தமிழர் கட்சி ஒரு வளரக்கூடிய, வளர்ந்து வரக்கூடிய ஒரு அமைப்பு, ஒரு இயக்கம், ஒரு கட்சி அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். அதனால எங்களை விட எங்களுடைய எதிரிகளுக்கு எங்களை பற்றி நன்றாக தெரியும்.
இல்லை, அந்த விஷயம் தான் சீமான் அவர்கள் கேட்ட கேள்வி வந்து மக்களால் வந்து பெரும் வரவேற்பு பெற்றதை வந்து பார்க்க முடியுது. குறிப்பாக வந்து திமுகவை பற்றி நீங்க எப்படி ஒரு குற்றம் இருக்கிறவங்க வந்து வெளியே விட்டீங்க அப்படின்லாம் கேட்கக்கூடிய கேள்வி வந்து மிகவும் பெருசா பேசப்படுற தருவாயில இந்த விஷயங்கள் வந்து ஆர்ப்பாட்டத்துல பேசப்படுறதுனால இப்போ வந்து மக்கள் இதை போய் சென்று இருக்குல்ல, அப்ப திமுக வந்து தவறு எடுத்தாங்களா உங்களை கைது பண்ணி?
அதுதான் நாம இப்ப கேட்கணும். இப்ப தொடர்ச்சியாக கைது பண்றீங்க அப்படின்னா ஏன் கைது பண்றீங்க, ஏன் கைது பண்றீங்க? உங்க மேல இருக்கிற தப்ப மூடி மறைக்கிறதுக்காக நீங்க கைது பண்றீங்களா, அடக்குமுறை செய்வீங்களா, ஒடுக்குறீங்களா அப்படிங்கறத நம்ம கேள்வியா கேட்கிறோம். அதுதான் காரணமா இருக்கும்.
பல்வேறு விடயங்களுக்கு வந்து மிகவும் தெளிவாக விளக்கம் நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.
அரசியல் கருதனுடன் இணைந்திருங்கள். அரசியல் கருதன் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.